நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய உலகில் அதிகம் பேசப்படுகின்ற மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் திகழ்கின்றது. இதற்கு காரணம் முஸ்லிம் அல்லாதவர்களும் இன்று இஸ்லாத்தை பற்றி படிக்கின்றார்கள். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் பல்வேறு விரக்தி, அவை தீர்ப்பதற்கான மருந்து என்ன, அதற்கான நிவாரணம் என்ன என்று அவர்களின் தேடலில் அவர்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு பதில் அல் குர்ஆன். அவ்வாறான தேடலிலேயே பல்வேறு மாற்று மத சகோதரர்கள் குர்ஆனை படித்து இஸ்லாத்தை புரிந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இவை இப்படி இருக்க உலக பணக்காரர்களில் ஒருவர் எலான் மஸ்க், இது யாவரும் அறிந்த ஒன்றே. அண்மையில் நடந்த ஓர் டிவி நிகழ்ச்சியில் ஒன்றில் அவரிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. அவரிடம் கேட்கப்பட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தர்க்க ரீதியாகவே பதிலளித்தார் எலான் மஸ்க். நீங்கள் முஸ்லிம்களை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அவர் கூறினார், இன்றைய உலக செய்திகளை எடுத்தால் அதிகம் பேசப்படுபவர்கள் இந்த முஸ்லிம்கள். அவர்களை நான் மதிக்கின்றேன். அவர்களுக்கு என்று ஒரே ஒரு கொள்கை, ஒரே ஒரு கோட்பாடு, அதனை மையமாக வைத்தே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பின்னர் கேட்கப்பட்டது, இறைவனை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்று. அதற்கு ஒரு பொருளை உருவாக்க ஏதோ ஒன்று தேவை, அதுபோலவே இந்த உலகமும் உருவாக்கப்பட்டுள்ளது, ஏதோ ஒரு சக்தி உலகை ஆட்சி செய்கின்றது என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பேசப்பட்ட இந்த இரண்டு விடயங்களும் தான் அனைவராலும் அதிகம் அதிகம் பகிரப்பட்டும் அதிகம் பேசப்பட்டும் வருகிறது. என்னதான் மாற்று மதத்தை சேர்ந்த பணக்காரரான இருந்தாலும் இஸ்லாமியர்களை அவர்கள் பின்பற்றும் இஸ்லாத்தையும் மதிக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைகின்றது. இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.